உங்களுக்கு சொல்கிற மாதிரி ஒரு மெத்தட்லேயே இது ஒரு ஆன்மீக விஷயம்ன்றது இல்லாமல் எப்படி இந்த முடி வளர்கிற விஷயமும் சரி, இந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கின்ற விஷயங்கள். அதே சமயத்தில் இது ஒரு அழகு குறிப்பாக பார்க்காம, ஏன்னா நீங்கள் உங்களுக்கு எல்லாமே தெரியும் கடுகெண்ணெய் வந்து எவ்வளோ முக்கியம், தேங்காய் எண்ணெய் எவ்வளோ முக்கியம். பஞ்சதீபத்தில் நம்ம யூஸ் பண்ணுற எண்ணெய் இந்த தேங்காய் எண்ணெய், அதுக்கப்புறம் வந்து நல்லெண்ணெய், இதுங்க எல்லாமே இருக்குது. எல்லா சமித்துக்களுமே நெல்லிக்காய் வந்து நான் அன்றைக்கே சொன்னேன், ஏகாதசி சமயத்தில் நம்மளுக்கு பெருமாளுக்கு வச்சு வணங்குறதுல முக்கியமான ஒரு விஷயம் நெல்லிக்காய். நெல்லிக்காய்ன்றது வந்து ரொம்ப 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 பாசிட்டிவான ஒரு எனர்ஜி இருக்கிற விஷயம். அதே மாதிரி தான் செம்பருத்தி பூவும் சித்தர்களுக்கு மிக உகந்த பைரவருக்கும் வாராகி அவர்களுக்கு வைக்கின்ற ஒரு விஷயம். அதே சமயம் இவற்றை தலையில பூசிக்கிறதுனால பாசிட்டிவ் எனர்ஜி வரும், நம்மளுக்கு அருள் கிடைக்கும்ன்றது தாண்டி முடி வந்து நான் எக்ஸ்பிரிமெண்ட்டாக ரெண்டு மாசமா மூணு மாசமா தொடர்ந்து இதை நான் பண்ணிக்கிட்டு வந்து ஹெல்த்தியாக இருக்குது அப்படியே முடி. இது எல்லாத்துலேயுமே கொஞ்சம் நல்லெண்ணெய், அதாவது நல்லெண்ணெய் கொஞ்சமும் நல்லெண்ணெய் கொஞ்சம், அதுக்கப்புறம் வந்து மெஷர்மெண்ட்லாம் வேணாம், நல்லெண்ணெய், அதுக்கப்புறம் கொஞ்சம் இது வந்து செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய், செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் அதே போர்ஷன் அதை மெஷர் பண்ணி தான் ஊற்றணுன்றதில்ல. இந்த மாதிரி ஓரளவுக்கு உங்களுக்கு அதுக்கு ஈக்குவலான அளவு எல்லாமே ஒரு ஹண்ட்ரட் கிராம் ஹண்ட்ரட் கிராம்னு வச்சுக்கோங்களேன். வச்சுட்டு இது கடுகு எண்ணெய், இதுவும் செக்கில் இது பண்ணேன். இங்கே செக்கு எண்ணெய்னு வைக்கிற ஒரு கடை இருக்குது, அங்கே போயிட்டு நாங்கள் இந்த மாதிரி செக்கில் ஆட்டி கொண்டு வந்துடுவோம். நல்லெண்ணெய் கூட நான் வாங்குவேன். இது இது செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் இல்லை, பட் இந்த மாதிரி கிடைக்கல எங்களுக்கு. நாங்கள் வாங்குகிற கடையில் எங்களுக்கு இது மாதிரி கிடைக்காததுனால நாங்கள் இதை வாங்கினோமே தவிர, இதுக்கும் நான் எப்பவுமே யூஸ்வலாக வந்து இதுக்கு செக்கு எண்ணெய் வீட்டுக்கு யூஸ் சமையலுக்கு யூஸ் பண்ணுறதும் அதான் யூஸ் பண்ணுவேன், செக்கு நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். இந்த தலைமுடிக்கும் அந்த செக்கு எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். நீங்களும் செக்கு எண்ணெயே முடிஞ்ச வரைக்கும் வாங்கிக்கோங்க. இப்போ இந்த மெஷர்மெண்ட் இது வரைக்கும் வச்சுட்டு இது வந்து செம்பருத்தி பூ. அப்புறம் இந்த ரெண்டு செம்பருத்தி பூ வந்து ஆல்ரெடி நான் எடுத்துன்னு வந்து காஞ்சி போயிடுச்சு. காஞ்சி போனாலும் சரி, ஏற்கனவே நான் வந்து செடி செம்பருத்தி பூ செடி வச்சுட்ருக்கேன். அதில் காஞ்சதையும் கலெக்ட் பண்ணி வச்சுட்ருப்பேன். இன்னும் கூட நிறைய இருக்குது, ஆனால் இந்த ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது கொஞ்சம் நிறைய ஆட் பண்ணிக்கலாம், இந்த காஞ்சது சும்மா ரெண்டே ரெண்டு மட்டும் ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட் பண்ணிக்கிறேன். இதை வந்து கொஞ்சம் நல்லா பபிள்ஸ் வர்ற சமயத்தில் இது எல்லாமே சேர்க்கணும். இது என்னென்னா வெந்தயம். வெந்தயம் எதுக்குன்னா, வெந்தயம் தலைமுடிக்கு எப்பவுமே நல்லது, மாய்ஸ்டர்ஸ் கொடுக்கும்ன்றது தெரியும் நமக்கு, அதுக்கும் நல்லது. அதே சமயத்தில் முடி வந்து இளநரை வராமல் நிறைய கருப்பு, அதாவது வயசானவங்களுக்கு கூட சீக்கிரமாக வந்து அந்த வெள்ளை முறை முடி வந்து அதிகமாக வராமல் இருக்கிறதுக்கு வெந்தயம் ஒரு முக்கியமான விஷயம். மாய்ஸ்டர்ஸும் உங்களுக்கு வந்து அதனால் வரும்ன்றதுனால வெந்தயம். அதுக்கப்புறம் கருஞ்சீரகமும் வந்து உங்களுக்கு அப்படி தான். எப்படின்னா கருஞ்சீரகமும் வந்து ஸ்கின் உங்களுக்கு ரேடியண்ட்டாக இருக்கணும், உங்களுக்கு வந்து ரெஜுவனேட்டடாக இருக்கணும்னா கூட உங்களுக்கு கருஞ்சீரகம் ஆயில்னே ஒன்று வருது, அதை யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா இந்த மாதிரி நம்ம அரைச்சி ஸ்கின்ல போகிறதோ இல்லை முடிக்கு போகிறதெல்லாம் வந்து முடி வளர்கிறதுக்கு நல்லது. அதே சமயத்தில் இதை கொதிக்க வச்சு குடிக்கும்போது கேலரி குறையும், உடம்புல இருக்க கேலரி குறையும். அதனால தான் இது சாப்பிட்டா சுகர் குறையுதுன்றதுக்கு ரீசன் உங்களுக்கு கருஞ்சீரகம். அது அது இல்லாமல் முடிக்கு நகத்துக்கு இது எல்லாத்துக்குமே ஸ்கின்னுக்கு எல்லாத்துக்குமே கருஞ்சீரகம் ரொம்ப ரொம்ப சூப்பர்னு சொல்லி சொல்லலாம். ரெண்டாவது இந்த கருஞ்சீரகம் மட்டும் இல்லாமல் இந்த வெந்தயம் வந்து இது ப்ரிசர்வேட்டிவ்க்காக. இப்போ இந்த வெந்தயத்தை நீங்கள் போடாமல் இந்த ஆயிலை நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒரு லைட்டு ஒரு காலை வந்துடும். ஃபோ ஃபிஃப்த் டேவே நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்காமல் வெளியே வச்சுருந்தா ஃபோர்த்து டே வந்து கா இது மாதிரி பூஞ்சான் மாதிரி இதில் ஊறுகால மாதிரி வந்துடும். ஆனால் நீங்கள் வெந்தயம் போட்டிருந்தீங்கன்னா, கைப்படாமல் வச்சுட்டு இருந்தீங்கன்னா, ட்ரை கிண்ணமாக இருந்திருந்தால் ஒரு டென் டேஸ்க்கு வரைக்கும் அதில் உங்களுக்கு ஃபங்கஸ் வராது. அதுவும் உங்கள் ப்ரிசர்வேட்டிவ் திங்க்குக்கும் உங்களுக்கு வந்து இந்த வெந்தயம் யூஸ் ஆகுது. இப்போ ஆல்மோஸ்ட் இது வந்து லைட்டாக வந்து உங்களுக்கு சூடாக ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு வெந்தயத்தை ஒரு ஸ்பூன் அளவுக்கு கண்ணிலேயே பார்த்து இந்த அளவு போட்டால் போதும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டால் அது எண்ணெயில் கொதிக்கும்பொழுது அதனுடைய உள்ளே இருக்கிற அந்த ஒரு ஜூஸும் அதில் இருக்கிற விட்டமின் வந்து அதில் என்ன விட்டமின் இருக்குதோ அது வந்து வெளியே வரும் எண்ணெயில் வந்து வரும்போது. அதுக்கப்புறமா இன்னும் கூட கொஞ்சம் நல்லாவே கொதிக்கும் பொழுது இந்த பூ வந்து பூ இந்த நெல்லிக்காயெல்லாம் போடணும். இது ஃப்ரெஷ் நெல்லிக்காய் தான். இதில் என்னென்னா இந்த ஜூஸ் இறங்கும். அதில் என்னதான் பண்ணாலும் அது வந்து காய வச்சது கிடையாது. காய வச்சது யூஸ் பண்ணால் கெடாமல் இருக்கும். ஃப்ரிட்ஜில் வைக்காமல் வெளியில் வச்சோம்னா கெடாமல் இருக்கும். ஆனால் ஜூஸாக நம்மளுக்கு கிடைக்கும் பொழுது தான் நெல்லிக்காவையே நீங்கள் அரைச்சி அதை வடிகட்டி ஜூஸாக அப்ளை பண்ணிங்கன்னா குயிக் ரிசல்ட் தெரியும். குயிக்காக உங்களுக்கு முடி விஷயம் வந்து ரொம்ப சூப்பராக வருது, நல்லா பார்க்கலாம். அப்படி டெய்லியே அரைச்சி அந்த மாதிரி அந்த ஜூஸை பூசுறதெல்லாம் நடக்காது. அதனால் இதை நம்ம எண்ணெயில் போட்டுட்டு கூட நம்ம இந்த பாட்டில் இந்த மாதிரி ஒரு கண்டெய்னரில் சூடு ஆறின பின்னாடி வடிகட்டி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிறது தான் பெஸ்ட்டு. என்ன தான் இது ப்ரிசர்வேட்டிவ் போட்டால் கூட இது பண்ணலாம். இல்லைன்னா நான் எப்பவுமே என்ன பண்ணுவேன்னா, கொஞ்சம் ஒரு குட்டி கப்பில் ஒரு ஃபைவ் டேஸ்க்கு மட்டும் வர மாதிரி வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வைக்காமல் கொஞ்சம் பூ தான் கலெக்ட் ஆச்சு, கொஞ்சம் நெல்லிக்காய் தான் என்கிட்ட இருக்குன்னும் போது என்ன பண்ணுவேன், கொஞ்சோண்டு வெளியில் வச்சுட்டு ஃபைவ் டேஸ்க்கு யூஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் ஃப்ரெஷ்ஷான பூ எடுத்துகிட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக பண்ணுவேன். அப்போ ஃப்ரிட்ஜில் வைக்க தேவையில்லை. ஆனால் இந்த மாதிரி கொஞ்சம் அதிக அளவு பண்ணி வைக்கிறதா இருந்தால் ஃப்ரிட்ஜில் அந்த எண்ணெய் வச்சுக்கிறது தான் பெஸ்ட்டு. நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த கண்டென்ட் எண்ணெய் கூட இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு சில சமயத்தில் ஒரு ஸ்பூன் ஆயில் போட்டால் போதாது, இன்னும் கொஞ்சம் போடணும்னு இருக்குன்னா இந்த எசன்ஸ் இருக்கிற ஆயில் ஒரு ஸ்பூனும், அப்புறம் வெளியில் இருக்க ஏதாவது ஒன்று கடுகெண்ணையோ தேங்காய் எண்ணெயோ நல்லெண்ணெயோ வந்து இன்னும் கொஞ்சம் இந்த ஆர்டினரி ஆயிலை வந்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ண மாதிரி கலந்துக்கலாம். ஏன்னா அப்போ தான் இது வந்து இன்னும் கொஞ்சம் அந்த விட்டமின் இருக்கிற கண்டென்ட் இருக்கிறது வந்து இன்னும் கொஞ்சம் நாள் தள்ளி நமக்கு வரும். அதனால் சொல்கிறேன். இந்த இது வந்து இப்போ கொஞ்சம் நல்லா சூடாக ஆரம்பிச்சிச்சு. வெந்தயம் நம்ம போட்டாச்சு. இப்போ நம்ம கருஞ்சீரகம் போடலாம். அதுவும் வந்து ஒரு ஸ்பூன் அளவு கருஞ்சீரகம் போட்டுட்டேன். இது வந்து ரொம்ப அற்புதமான கையை தொட்டு கையில் தொட்டு பார்க்கும்போது அட்லீஸ்ட் ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் நீங்கள் டெய்லி இது எப்படின்னா ஒன்று நைட்லேயே இதை தலைக்கு தேய்ச்சிக்கிட்டு இதனால சளியெல்லாம் பிடிக்காது. நைட்லேயே இதை போட்டுக்கிட்டு தூங்கிட்டு காலையிலேருந்து வாஷ் பண்ணிடலாம். இல்லை டெய்லியே வந்து காலையில் கொஞ்ச நேரம் அப்ளை பண்ணி வச்சுட்டு ஜாபுக்கு போகிறவங்களா இருந்தால் காலையில் ஏர்லி மார்னிங் எழுந்துக்கும் போதே இதை போட்டு அப்ளை பண்ணிவிட்டு அப்புறம் ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் வச்சுட்டு வந்து போட்டுடலாம். வீட்டில் இருக்கிறவங்களா இருந்தால் ஒரு நாள் முழுக்க கூட ஒரு மதியம் வரைக்கும் கூட வச்சுருந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் குளிக்கலாம். ரொம்ப நேரம் கூட ஊறிட்டு இருந்தால் நல்லது தான். டெய்லியே பண்ணும்போது ரொம்ப ரொம்ப சூப்பர் எஃபெக்ட் இருக்கும். அப்படி இல்லைன்னா கூட அட்லீஸ்ட் மா வாரத்தில் மூணு முறையாவது இது பண்ணால் உங்களுக்கு அந்த ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் நீங்கள் யூஸ் பண்ணிட்டு பின்னாடி நீங்கள் அதை தொட்டு பார்த்தீங்கன்னா முடிய தொடும்போது உங்களுக்கு அந்த ஒரு சொர சொரப்பாக இல்லாமல், ஒரு ரஃப்னஸ் இல்லாமல், சாஃப்ட்னஸ், கரட்டின் இதெல்லாம் பண்ணுறாங்க இல்லைங்களா, அது பண்ணும்போது உங்களுக்கு என்ன கிடைக்கும், ஒரு ஸ்மூத்னஸும் இருக்கும், ஒரு ஹெல்த்தி முடியை நீங்கள் தொட்டால் எப்படி இருக்குமோ அது ஃபீல் ஆகும். என்னென்னா இதை நீங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒன்று பார்பர் ஷாப்பில் போயிட்டு நீங்கள் இந்த மாதிரி ப பார்லர் போயிட்டு அந்த முடியை வந்து ட்ரிம் பண்ணுறது சொல்லுவாங்க, ட்ரிம் பண்ணுறது சொல்லுவாங்க, இல்லைன்னா ஸ்ப்ளிட் அண்டு கட் பண்ணுறதுன்னு ஒரு ரெண்டு மெத்தட் இருக்குது. ட்ரிம் பண்ணால் ஒரு இடம் மட்டும்தான் இதாகும். அந்த ஸ்ப்ளிட் அண்டு கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கூடுதல் காசு அதுக்கு. ரொம்ப நார்மலான ஒரு பார்லரில் கூட த்ரீ ஹண்ட்ரட் கேட்பாங்க அதுக்கு. அது வந்து ஸ்ப்ளிட் அண்டு கட் பண்ணுறது பண்ணி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை ஃபாலோ பண்ணால் ரொம்ப சூப்பராக இருக்கும் ரிசல்ட்டு. எல்லா முடியோடைய ஸ்ப்ளிட் அண்டும் கட் பண்ணிவிட்டு பின்னாடி யூஸ் பண்ணால் முடி எப்படி நம்ம செடிக்கு வந்து நல்லா ஒரு மென்யூர் போட்டு நம்ம அதை கரெக்டாக சிசர்லாம் கட் பண்ணி யூஸ் பண்ணால் எப்படி அந்த மாதிரி மெத்தடில் வரும்னு சொல்லலாம். பண்ணி ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு உங்கள் முடி இப்போ இருந்து கொட்டுறது குறைஞ்சிருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். முடியை தொடும்போதே ஒரு பயங்கர ஹெல்த்தியான ஒரு முடியை தொடுற மாதிரி ஒரு ஃபீல் உங்களுக்கு ஆகிறதையும் நீங்கள் பார்க்கலாம். இப்போ இது நல்லாவே பொங்கு வர ஆரம்பிச்சிச்சு. இந்த சமயத்தில் நான் இந்த செம்பருத்தியை வந்து ஆட் பண்ணுறேன். செம்பருத்தி ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூனில் இதை வந்து மிக்ஸ் பண்ணுறது பெஸ்ட்டு. இப்போது இதில் ஈரத்தன்மை, ஏன்னா ஃப்ரெஷ்ஷு செம்பருத்தி, இது காஞ்சது கிடையாது. நம்ம நாட்டு மருந்து கடையில் செம்பருத்தி பவுடர்லாம் வாங்கினோம்னா கூட அது எஃபெக்ட் அந்த அளவுக்கு இருக்காது உங்களுக்கு. அதே மாதிரி காஞ்ச எலுமிச்சம்பழ இது உங்களை இந்த நெல்லிக்கானுடைய இது உங்களை வாங்கினா கூட அதில் வந்து உங்களுக்கு அவ்வளோ எஃபெக்ட் கிடையாது, அவ்வளோ விட்டமின்ஸ் நம்மளுக்கு அது கிடைக்காது. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான நெல்லிக்காவில் இந்த மாதிரி கட் பண்ணி இவ்வளோ நெல்லிக்காய், ஒரு ஆறு ஏழு நெல்லிக்காய் இந்த மாதிரி இவ்வளோ எண்ணெய்க்கு ஒரு த்ரீ ஹண்ட்ரடு எண்ணெய்க்கு நிறுத்திடணும். இல்லைன்னா அது பொங்குது பார்த்தீங்களா, அது பொங்கிருச்சு. இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் கூட பெரிய பாத்திரம் வச்சுருக்கணும்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் கூட பெரிய பாத்திரம் வைங்க. நான் உங்களுக்கு இது காட்டுறதுக்கு ரொம்ப காம்பேக்டாக இருக்குமே அப்படின்றதுனால சரி இது கொஞ்சம் சின்னதாக எடுக்கலாம் அப்படின்னு எடுத்தேன். ஏறக்குறைய ஒரு ஃபோர் டேஸ் ஃபைவ் டேஸ்க்கு யூஸ் பண்ணுற அளவுக்கு எண்ணெய் கீழே போச்சு, பொங்கிடுது. இது போடும்போது நெல்லிக்காய் பொங்கும்போது பொங்கும். ஆனால் உங்களுக்கு அந்த மாதிரி இப்போ பொங்கி வர சமயத்தில் எண்ணெய் சூடான சமயத்தில் தான் போடணும். ஏன்னா அப்போ தான் வந்து அதில் இருக்கிற ஈரத்தன்மை ஓரளவுக்கு குறையும் உங்களுக்கு. அடுப்பே ஆஃப் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இது வந்து இன்னும் கூட கூட நல்லா கொதி, நல்லா ஒரு டூ மினிட்ஸ் தொடர்ந்து இது நல்லா கொதி வர மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அப்படியே ஆற விட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணலான்னா முடிஞ்ச வரைக்கும் இந்த இந்த உள்ளே இருக்கிற அந்த இதுவோடவே இந்த மாதிரி அகல பாத்திரம் இருக்கிற இந்த மாதிரி ப அகல டப்பாவுக்குள்ளே நீங்கள் போட்டு வச்சுக்கிறது பெஸ்ட்டு. இன்னும் சொல்லப்போனால் மெட்டல் டப்பாவங்க ஏதாவது இருந்தால் அதில் நீங்கள் இந்த இதோட இந்த உள்ளே இருக்கிற விஷயத்தோடு போட்டுக்கலாம். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கிறதா இருந்தால் இதோடவே போட்டுக்கலாம். ஏன்னா இதெல்லாம் சேர்ந்தால் இன்னாதான் வெந்தயம் போட்டால் கூட லைட்டாக ஃபங்கஸ் வரும் வெளியில் வச்சுட்டு இருந்தால். இப்படியே இது ஆறின பின்னாடி அதை ஃபுல்லாகவே ஒரு மெட்டல் பாக்ஸ் இருந்து அதில் வந்து நீங்கள் இந்த மாதிரி அகலமான இது இருக்கிற மாதிரி விஷயத்தில் போட்டு ஒரு கிண்ணத்தில் போட்டு கூட நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு மூடி வச்சுட்டு நீங்கள் டெய்லியே எடுக்கும்பொழுது ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டு இதுவே போதும் உங்களுக்கு அப்படின்னா எடுத்துக்கலாம். இல்லை இது கூட ஆர்டினரியாக வெளியில் நம்ம காய்ச்சாத எண்ணெய்கள்லேருந்து நல்லெண்ணெயும் கடுகெண்ணையும் அது கூட கொஞ்சம் சேர்த்த மாதிரி கூட மிக்ஸ் பண்ணி இதை பண்ணிக்கலாம். இதை நீங்கள் வந்து ஒன் மந்த்துக்கு ஒன் மந்த்துக்கோ இல்லை வீட்டில் ரெண்டு மூணு பேர் யூஸ் பண்ணுறீங்கன்னா டென் டேஸ்க்கு ஒன்ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கிட்டால் போதும். இதை விட ஒரு பயங்கர ஹெல்த்தியான ஒரு சூப்பரான விஷயம், முடியும் வளர்ந்து நரமுடியும் அதிகம் வராமல் இருந்து உங்களுக்கு அந்த ஹெல்த்தியான முடியாமல் இருந்து சாஃப்டாகவும் ஒரு சாஃப்டனிங் பண்ண அளவுக்கு சாஃப்ட்னஸ் கிடைக்குது, இந்த கொட்டுறதை தடுக்குது. இவ்வளோ விஷயம் வந்து நடத்தி பார்த்து எனக்கு அதை நான் உங்களுக்கு சொல்லி நான் யூஸ் பண்ணி பார்த்து அப்புறமா அது ரிசல்ட் தெரியுதுனால இதை நான் உங்களுக்கு இந்த விஷயத்தை பதிவு பண்ணிகிட்ருக்கேன். மற்றபடி இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு எனக்கு எல்லாம் சொல்லுங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நான் ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.